ஒரு 10 நாளாகவே tirupattur மாவட்டம் முழுக்க ஒரு 100 டிகிரிக்கு மேலே வெயில் அனல் காற்று வீசுறதால அருவியை தேடி நாங்கள் போன இடம் தான் jalagamparai நீர்வீழ்ச்சி. jalagamparai நீர்வீழ்ச்சியில் போயிட்டு தண்ணியில் நாங்கள் குளிச்சு என்ஜாய் பண்ணோமா என்ன பண்ணோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
tirupattur மாவட்ட மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். tirupattur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான jalagamparai நீர்வீழ்ச்சியில தான் நம்ம இன்னைக்கு நிற்கிறோம். jalagamparai நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொன்னோடனே எல்லாரோட நினைவுக்கு வர்றது இங்கே இருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சி தான். இங்கே இருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சியை தாண்டி இங்கே வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது சிறுவர் பூங்கா இருக்குது, அதுக்கப்புறமா வந்து ஒரு இயற்கை சூழல், நல்ல ஒரு இயற்கையான சூழல் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய முருகர் கோயில் வந்து ரொம்பவும் பிரசித்தி பெற்றது. இந்த தைப்பூசம் அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய முருகர் கோயிலில் சிறப்பு பூஜைகள் வந்து நடத்தப்படுது. இந்த கோயில் வந்து 365 நாளுமே திறந்திருக்கு. கோயிலில் வந்து தினந்தோறுமே பக்தர்கள் வந்து வருகை தந்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற பிரார்த்தனைகளை பண்றாங்க. இந்த jalagamparai நீர்வீழ்ச்சிக்கு வர்றதுக்கான வழி எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர்ல நீங்க எங்க இருந்தாலுமே சரி, tirupattur மாவட்டம் முழுக்க நீங்க எந்த இடத்துல இருந்தாலுமே நீங்க வந்து திருப்பத்தூருக்கு வந்துட்டு சேக்ரட் ஹார்ட் காலேஜுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ரோட்ல ஒரு 10 கிலோமீட்டர் வந்தீங்க அப்படின்னா jalagamparai நீர்வீழ்ச்சி இருக்கக்கூடிய இந்த இடத்த வந்து அடைஞ்சிடலாம்.
jalagamparai நீர்வீழ்ச்சிக்கு வர்றதுக்கு ரொம்ப பெரிய பட்ஜெட்லாம் தேவையில்லைங்க.
200 ரூபாய், அதாவது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா 200 ரூபா உங்கள் கையில் இருந்தால் போதும். நீங்கள் பஸ்ஸில் வந்தாலுமே சரி, பஸ் வந்து டைமுக்கு டைமுக்கு தான் இருக்குது. அதுக்கடுத்து வந்து நீங்கள் பஸ்ஸில் வந்தாலுமே சரி, டூ வீலரில் வந்தாலுமே சரி, எந்த வண்டியில் வந்தாலுமே சரி, உங்களுக்கு அதிகபட்சமாக 200 ரூபாய் இருந்தால் போதும். மாவட்டத்தில் நீங்கள் எந்த இடத்துல இருந்து திருப்பத்தூருக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கனாலும் அதிகபட்ச பஸ் ஃபேர் வந்து உங்களுக்கு 50 ரூபாய்க்குள்ளே தான் அடங்கும். வர்றதுக்கு 50 ரூபா, போகிறதுக்கு 50 ரூபா அப்படின்னு வந்தால் கூட உங்களுக்கு 100 ரூபா அதில் போயிடும். அதுக்கு அடுத்து நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா பஸ் ஃபேர் முடிச்சுட்டு நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்காக நீங்கள் வந்து பஜ்ஜி, போண்டா, அது மூலம் ஸ்நாக்ஸ்லாம் நிறைய வித்துட்டு இருக்காங்க. அதில் நீங்கள் ஒரு 30 ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணாலுமே அதுக்கு அடுத்தது இங்கே இருக்கக்கூடிய ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு ஒரு 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கே போல் சிறுவர் பூங்கால உள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸாக ஒரு 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த வகையில் ஒரு 20 ரூபா 30 ரூபா போயிடுச்சு அப்படின்னாலுமே கையில் உங்களுக்கு 70 ரூபா மிஞ்சும். அந்த 70 ரூபா வச்சு நீங்கள் வந்து திரும்ப ஊருக்கு போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது அன்சீசன் அப்படிங்கிறதால நீர்வீழ்ச்சிக்கு போகிற பாதையை கேட் வச்சு அடைச்சிருக்காங்க. இருந்தாலுமே கேப்பில் உள்ளே போக ட்ரை பண்ணுறோம்.
ஐயோ எங்க போற? ஓ மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி போய் எங்கேயோ சிக்க போறியா? தலையை மீறி அங்கேயாவது காப்பாத்துறதுக்கு 4 பேர் இருந்தாங்க, இங்க நான் ஒருத்தன் தான் இருக்கேன். சொன்னா கேளியா?
மஞ்சுமல் பாய்ஸில் வர மாதிரி நான் வேறு தடையை தாண்டி கேட்டையெல்லாம் தாண்டி எகிரி வச்சு உள்ளே வந்துருக்கேன். கூட வேறு பொதுவாக கூட்டம்லாம் இல்லாததுனால இங்கே தவறியோ இல்லை எந்த பக்கமாக எங்கேயாவது விழுந்துட்டா என்னைய காப்பாற்றி கூட்டின்னு போகிறது அப்படின்றதெல்லாம் கஷ்டம். ஸோ அந்த மாதிரிலாம் யாரும் செஞ்சிடாதீங்க, பாதுகாப்பாக வாங்க.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா அன்சீசன் டைமில் தான் இப்படி இருக்குது. சீசன் டைமில் வந்து கால் வைக்க முடியாத அளவுக்கு கூட்டமாக நிறைஞ்சி காணப்படும் இந்த இடம். தடையை மீறி உள்ளெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே நாம் ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக ஃபுல் சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸோட கூட நம்ம வனத்துறை ஆளுங்க கிட்ட சொல்லிட்டு தான் இது உள்ளே வந்திருக்கோம். ஸோ யாரும் ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாமல் இது உள்ளெல்லாம் வராதிங்க. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு அன்சேஃபான பிளேஸாக இருக்குது. அருவி அப்படின்னு சொல்லும் போதே பாறைகள் வந்து ஒரு பிடிப்பு இல்லாமல் தான் இருக்கும், எந்த நேரத்துலையாவது விழுந்துரும். ஸோ அதுக்காக தான் இந்த பக்கம்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருக்காங்க. சீசன் டைம்லையுமே இந்த இடத்துல குளிக்க வரவங்க யாருமே வந்து ஷாம்புவோ இல்லை எண்ணெயோ பிளாஸ்டிக் பொருட்களையோ எதையும் கொண்டு வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறை சார்பிலையும் சுற்றுலாத்துறை சார்பிலையும் அறிவிப்பு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இருந்தாலுமே நம்ம அதையெல்லாம் மதிக்காமல் கொத்து கொத்தா பிளாஸ்டிக்கில் கொண்டு வந்து இங்கே சேமித்து இந்த மாதிரி ஒரு குப்பையாக மாற்றி வச்சுருக்காங்க. இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருங்கால சந்ததியினருக்கு நம்ம ஒரு இடத்தை விட்டுட்டு போகணும் அப்படின்னா அந்த இடத்த நம்ம கொடுத்துட்டு போனால் தான் அவங்களுக்கு வந்து அது ஒரு பாதுகாப்பான இடமா இருக்கும். எனக்கு மூச்சு வாங்குது. ஸோ பாறை இடுக்குலலாம் போயிட்டு வந்தது ஒரு மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ சேஃபான இடத்துக்கு மேலே ஏறிடும். ஸோ இப்போ நம்ம நிற்கக்கூடியது தான் இந்த ஃபால்ஸோட என்ட்ரன்ஸ். இந்த ஃபால்ஸோட என்ட்ரன்ஸில் தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இதோ இப்போ நான் போயிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த இடம் தான் வந்து தண்ணி வரும்போது சுமார் ஒரு 50 அடி உயரத்தில், இதோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோ இங்கே இருக்கக்கூடிய இந்த 50 அடி உயரத்துலேருந்து தண்ணீர் வந்து ஆர்ப்பரித்து கொட்டும். அதை பார்க்குறதுக்கே வந்து பார்க்க சொன்னீங்கன்னா ஒரு பிரமிப்பாகவும் கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரியான பாதுகாப்பு வழிமுறைகள் இல்லாமல் அன்சீசன் டைமில் இந்த இடத்துக்குள்ளெல்லாம் வரவே கூடாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, ஆள் அரவமற்ற பகுதி, யாருமே உள்ளே இல்லை. I think வந்து நானும் இன்னொருத்தர் மட்டும் தான் இது உள்ள ரொம்ப கேட்டுட்டு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். வேறு யாருமே இந்த இடத்துல இல்லை. சீசன் டைமில் வந்து செம க்ரௌடாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து வரலாம். நல்ல ஒரு பாதுகாப்பான இடம் தான் சொல்லலாம்.
நம்ம இந்த மாதிரியான இடங்கள்ல குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றத்துக்கான இடங்களை தேடுவோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம்லாம் ஓரளவுக்கு நல்லாவே பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். கீழே டைல்ஸ்லாம் போட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல நல்ல ஒரு டோர் செட்டப்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரும்போது இந்த இடத்துல ஒரு டோரோ இல்லை ஒரு ப்ராப்பர் செட்டப்பெல்லாம் கிடையாது. இப்போ ஓரளவுக்கு டெவலப் பண்ணிக்கிறதுல டோரு இதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த
அப்படியே ஃபாரஸ்ட்லேருந்து கீழே இறங்கி வந்தால் வனத்துறை சார்பில் சிறுவர்களுக்கான பூங்கா ஒன்று புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பூங்காவில் உள்ளே போய் வேடிக்கை பார்க்கலாமான்னு கேட்டதுக்கு அங்கேருந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸும் அங்கேருந்த கைட்ஸும் வந்து உள்ளெல்லாம் போகக்கூடாது, வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை தடுத்து நிறுத்திட்டாங்க. சரி, அவங்ககிட்ட சொல்லி பார்த்தோம், இல்லை உள்ளே போயிட்டு ஒரு அவேர்னஸ் வீடியோக்காக மட்டும் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அவங்க வந்து இல்லை இல்லை வேண்டாம், நீங்கள் மேலே போய் எடுத்ததே வந்து உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கறது தப்பு, இங்கே வந்து உங்களை வந்து விட்டால் நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நாங்களும் வெளியே நின்று வீடியோலாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். உள்ளே வந்து நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குங்க. குழந்தைகள் விளையாடுறதுக்கு சீசா, சறுக்கு மரம், ராட்டினம், அந்த மாதிரி நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து புதுசாக அமைச்சிருக்காங்க. இது குழந்தைகளுக்கு ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட்டை கொடுக்கும்.
ஒரு 25 படிக்கட்டுகளை தாண்டி மேலே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரம்மியமான சூழலில் அமைதியான இடத்துல இந்த முருகர் கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. லிங்க வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த கோவிலில் மூலஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் வள்ளி தெய்வானையோட ஒரு ஃபேமிலி கொலாபரேஷனோடவே உள்ளே இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அமைதியாக இருக்கக்கூடிய இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா குரங்குகள் வந்து எல்லா இடத்துலையுமே, மலை பிரதேசம் அப்படின்னாவே குரங்குகள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த பகுதியில் குரங்குகளும் விலங்குகளும் அதிகமாகவே தான் இருக்குது.
குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில தான் இந்த ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சிக்கு அருகாமல் இருக்கக்கூடிய இந்த மலை பிரதேசத்துலையும் முருகர் வந்து காட்சி கொடுக்குறார். இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு சிறுவர் பூங்கால கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு ஒரு நாள் முழுவதுமே இங்க வந்து ஈஸியா நீங்க செலவழிச்சிட்டு ஒரு நல்ல ஒரு மன திருப்தியோட போகலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இருக்க ஒரு அமைதியான சூழல் வந்து இங்க நமக்கு ஒரு மன நிம்மதியையும் ஒரு பிரமிப்பையும் கொடுக்குது. ஸோ அடுத்த வீடியோ tirupattur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேறொரு இடத்துல இருந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நான் உங்களிருந்து விடைபெறுகிறேன். என்னோட பேர் அரவிந்த். நம்மளோட சேனல் நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட பேர் Tptvibes அப்படின்னு இருக்கும். இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் அதர் சோஷியல் மீடியா பேஜஸ்லையுமே நம்ம பேஜை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்ம செய்திகளையும் அடுத்தடுத்த அப்டேட்களையும் இந்த பேஜை நீங்க ஃபாலோ பண்ணது மூலமா கிடைக்கும். அதே போல நம்மளோட டீம்ல இருந்து கேமராமேன் லோகேஷ்.